ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு மனிதன் வாழ்க்கையை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல் வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு அடிப்படையான தேவை அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி. ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை. உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்திருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய் படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்று நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல என்று நேர்மறை எண்ணத்தில் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிர்கதியாய் இருக்கும் சூழலில் அந்த ஆன்மா என்னை நோக்க செய்கின்றது. நம்பிக்கையை என் வார்த்தைகளால் நான் கொடுக்கின்றேன். அதை அவர் மனதில் பதிய, அவர் மனம் ஆனந்தம் அடைய சிறு லீலைகளை நான் நடத்தி நம்பிக்கையை ஊர்ஜிதப்படுத்தி அதிகமாக்குகின்றேன். உன்னிடத்தில் என்னை நம்புவதற்கு சிறு விஷயங்களை நடத்தி உன் ஆன்மாவுடன் தான் இருக்கின்றேன் என்ற உண்மையை வெளிப்படுத்தி உன்னை இக்கட்டான சூழ்நிலைகளில் இருந்து உன் அப்பா நான் உன்னை முற்றிலுமாக விடுவிப்பேன். அது ஏனப்பா நான் மட்டும் நிறைய பேர் இருக்கின்றார்களே என்றுதானே கேட்கின்றாய். நீ என்னுடைய உயிரான குழந்தை. ஜென்ம ஜென்மமாய் தொடர்கின்ற பந்தம்தான் நீயும் நானும். நீயும் நானும் சொற்களால் இரண்டாக இருந்தாலும் தாய் கருவுற்று சிசு தன் வயிற்றில் இருக்கும் பொழுது இரு உயிர் ஒரு உருவாய் இருப்பதைப் போலத்தான் நீயும் நானும் இருக்கின்றோம் தங்கமே. அதனால்தான் என்னை நம்பி என்னிடம் வேண்டுபவர்கள் எவராக இருந்தாலும் எல்லோரும் ஒன்றுதான். என்னை நம்பியோரை நான் கைப்பிடித்து கொண்டே இருப்பேன். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல். உன்னால் எந்தவிதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் நீ சூறாவளியாய் மீண்டு வருவாய். தேவைக்காக என்னை தேடாமல் தேவையே நான் தான் முருகா என்று நீ என்னை சரணடைந்தால் அனைத்து கணத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கானது பெரியது.
பொறுமையோடு இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடைய போகின்றது. இதனால் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். இன்றோடு உன்னை அனைத்து கஷ்டங்களும் விலகட்டும் தங்கமே. நீ அழுதது அனைத்தும் இன்றோடு முடியட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கு பொற்காலமாக அமைய போகின்றது. இனி சந்தோஷத்தை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ காண போகின்றாய். அதற்கு உன் அப்பா நானே உத்தரவாதம் தருகின்றேன். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.